கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்தில் குடிபோதையில் இருந்த அரசு பேருந்து ஓட்டுநரை பொதுமக்கள் கண்டித்ததால் வாக்குவாதம் ஏற்பட்டது.
பேசுறது முறையில பேசுறான்.
எங்க வேணும்?
எங்க?
இங்க வர சொல்ல வண்டி.
ஏன் நிறுத்த வந்த?
நீ யாரு எனக்கு?
பேசுறேன்.
தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு செல்வதற்காக பேருந்தில் மாநகர அரசு பேருந்தில் இளைஞர் ஒருவர் ஏறிய நிலையில் அவரிடம் பேருந்து நடத்துனர் அத்துமீறியிருக்கிறார்.
நான் வந்து டாக்ஸ் கட்டுறேன், நான் காசு வச்சிருக்கேன், சில்லறை இல்லைன்னா என் பிரச்சனை கிடையாது. அது
நீ இறங்க இல்லைன்னா அங்க வந்து இறங்க, ஸ்டாப்பிங்ல வந்து இறங்க.
அப்ப டிக்கெட் கொடுக்காம ஆளை கூட்டு போவீங்க. இப்படி பேரை சொல்லுங்க.
தேவையில்லாம பேசாத.
பேரை சொல்லுங்க. என்ன தேவையில்லாம பேசுறாங்க? என்ன பேர? என்ன
இறங்கிட அப்படியே.
போறேனா இல்ல பாரு.
என்ன பண்ண
போறேனா இல்ல?
டேய், வண்டி வாங்க கட்டுறான்.
ஏய், என்ன என்ன அப்படி பாத்துட்டு இருக்கீங்க? டிக்கெட் கேட்டா தராம
டிக்கெட்?
டிக்கெட்.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்திலிருந்து அரசு விரைவு பேருந்தில் சென்ற பயணியை நடத்துனர் பாதி வழியில் இறக்கிவிட்டுச் சென்றதாக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது.
நான் கேட்டது சிங்கப்பெருமாள் கோயில் டிக்கெட்டு, அதுக்கு 230 ரூபா தான் ரெகுலராக நான் 2 days one time போயிட்டு இருக்கேன். ஆனால் இன்னைக்கு நான் சிங்கப்பெருமாள் கோயில் கேட்டதுக்கு இந்த பஸ் கண்டக்டர் என்ன கொடுக்குறாரு, கீழப்பாக்கம் டிக்கெட் கொடுக்குறாரு. கேட்டால் இங்கே சிஸ்டம் அப்படி தான் செய்ய சொல்லியிருக்காங்க, இங்கே டெப்போவில் அப்படி தான் செய்ய சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இது தொடர்பாக மாரியப்பன் நடத்துனரிடம் கேட்டபோது இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த நடத்துனர் மாரியப்பனை திருப்பனந்தாள் கடைவீதி அருகே நடுரோட்டில் இறக்கிவிட்டு சென்றுள்ளார்.
கடலூர் மாவட்டம் புவனகிரியில் அரசு பேருந்து நடத்துனருக்கும் பயணிக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. சிதம்பரத்தில் இருந்து சேலம் நோக்கி சென்ற SETC பேருந்தானது புவனகிரி காவல் நிலையம் அருகே உள்ள பஸ் ஸ்டாப்பில் நிற்காது என்று நடத்துனர் தெரிவித்துள்ளார். இதனால் கொந்தளித்த பயணி நடத்துனரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.